வணக்கம் நேயர்களே, இது பொதிகை தொலைக்காட்சியின் Illakiya Dharbar நிகழ்ச்சி. இவ்வளவு அழகான அரண்மனை, அதை சுற்றிலும் இருக்கின்ற அந்த மரங்கள், அந்த மரத்தின் நிழலில் நாங்கெல்லாம் அமைதியாக அழகாக மனதில் ரசனையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எதற்காக என்றால், இந்த இலக்கிய தர்பாரில் இனிமேல் ஒவ்வொரு முறையும் ஒரு படைப்பாளியை சந்திக்க இருக்கின்றோம். அந்த சந்தோஷத்தின் உற்சாகத்தில், அந்த சந்தோஷத்தின் ஈரத்தில் இன்றைக்கு நாங்கள் எல்லோரும் இந்த இடத்தில் குழுமி இருக்கிறோம். இன்றைக்கு இந்த தர்பாரில் யாரை சந்திக்க இருக்கிறோம்? 6 அடி உயர தாமிரபரணி. மிக சமீபத்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற, ஒரு சிறு இசை என்கின்ற தன்னுடைய சிறுகதை தொகுப்பிற்காக விருது பெற்ற, எந்த விதமான கடினமான வார்த்தையையும் இன்னமும் பிரயோகிக்காத, மென்மையாக பேசுவதையே தன்னுடைய வாழ்க்கையின் தவமாக கொண்டிருக்கின்ற ஓர் 6 அடி உயர தாமிரபரணி, நம் அத்தனை பேருக்கும் நெஞ்சில் நெருக்கமான, இறுக்கமான, உருக்கமான நம்முடைய வண்ணதாசனை தான் இன்றைக்கு சந்திக்க இருக்கின்றோம். இந்த இலக்கிய பயணம் வண்ணதாசனோடு துவங்குகிறது. உங்களின் உற்சாகமான கரவொலியோடு வாருங்கள் வண்ணதாசன் ஐயா. பொதிகை நம்முடைய படைப்பாளியை கொண்டாடுவதற்கான ஒரு சிறு துவக்கம்தான் இது. இந்த துவக்கமே ஒரு இமயத்தின் உச்சியில் அமைவது போல் சாகித்ய அகாடமி விருது பெற்ற வண்ணதாசன் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அவரை சந்திக்க பல படைப்பாளிகளும் நம்மோடு இருக்கிறார்கள். இந்த படைப்பாளிகள் எல்லாம் நம்மை நோக்கி வந்திருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய இலக்கிய மாற்றத்துக்கான அடையாளமாக நாங்கள் பார்க்கிறோம். பொதிகை எப்போதுமே சமூகத்தின் மன மாற்றத்துக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் மிகப்பெரிய பங்களிப்பு செய்து வருகிறது என்பது இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு இந்த அரங்கம் இப்போது துவங்குகிறது. முதலில் ஐயா வண்ணதாசன் அவர்களோடு திருப்பூர் கிருஷ்ணன் அவர்கள்.
வண்ணதாசன் வணக்கம்.
வணக்கம்.
வண்ணதாசனுக்கும் நான் ரசிகன், கல்யாண்ஜிக்கும் நான் ரசிகன். என்னுடைய கேள்வி, உங்களுடைய தந்தை தீக்காசி ஒரு முக்கியமான இலக்கிய நட்சத்திரம், பொது உடைமைவாதி. தமிழில் ராஜம் கிருஷ்ணன், சின்னப்ப பாரதி போன்ற பல எழுத்தாளர்கள் பொது உடைமை சார்ந்த கருத்துக்களை படைப்பிலக்கியத்தில் வெளிப்படையாக எழுதியவர்கள். ஒரு புகழ்பெற்ற பொது உடைமைவாதியின் மகனாக இருந்தும் கூட உங்களுடைய சிறுகதைகளிலோ கவிதைகளிலோ அத்தகைய கருத்துக்கள் எதுவும் இடம்பெறுவதில்லையே, ஏதாவது விசேஷ காரணம் உண்டா?
நீங்களே சொல்வது போல திருப்பூர் கிருஷ்ணன் அப்பா போன்றவர்கள் அல்லது ராஜன் கிருஷ்ணன் போன்றவர்கள் அல்லது சின்னப்ப பாரதி போன்றவர்கள் வெளிப்படையாக பொது உடைமை கருத்துக்களை சொன்னார்கள் என்று சொல்லும் போது நான் உள்கிளையாக நான் பொது உடைமை கருத்துக்களை சொல்கிறேன் என்ற அளவிலே நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
இந்த இன்றைய தலைமுறையின் தலை சிறந்த சிறுகதை கலைஞர் என்று ஒரு சாகித்ய அகாதமி விருது பெற்ற எழுத்தாளராகிய பாவண்ணன் உங்களை வர்ணித்திருக்கிறார். அவரும் விருது பெற்றவராக இருந்தும் மிகுந்த பேரன்போடு முன்னம் புதுமை பித்தன், அதற்கு பிறகு ஜெயகாந்தன், இந்த தலைமுறையின் தலை சிறந்த எழுத்து கலைஞன் என்று அவர் உங்களை வர்ணித்திருக்கிறார். இவ்வாறான வர்ணிப்புகளுக்கு மிக அன்பான, எளிமையான, நேசமான சிறுகதைகள் மட்டும் எழுதுகிற ஒரு சிறந்த எழுத்தாளராக இருக்கிறீர்கள். இந்த ஒரு சிறு இசைக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றிருக்கிறீர்கள். இதிலே எல்லாம் தண்டவாளங்களைப் போல அந்த இலட்சியத்தை எய்தாமலே அந்த பாத்திரங்கள் எல்லாம் சென்று விடுகிறார்களே, எய்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நீங்கள் கருதவில்லையா?
தண்டவாளங்கள் எங்கேயோ அல்லது ஏதோ ஒரு பயணத்தை நோக்கியோ நம்மை அழைத்து சென்று கொண்டுதான் இருக்கின்றன. தண்டவாளங்கள் அந்த இடத்திலே இருந்தாலும் அதில் பயணிப்பவர்கள் அவர்கள் பயணிக்க நினைத்த இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறார்கள், அடைந்து கொண்டே தான் இருக்கிறார்கள்.
வணக்கம் ஐயா, என்னோட பேர் மதுரா.
வணக்கம்.
சிறிய கவிஞர்னு வச்சுக்கோங்க. திரைப்படங்களுக்கு பாடல்கள் எழுதிட்டு இருக்க முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட இந்த சிறியவளின் முதல் உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்னோட ஒரே ஒரு கேள்வி மட்டும், ஒரு நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து முதலில் நீங்க வண்ணதாசனா அவதாரம் எடுப்பீங்களா இல்ல கல்யாண்ஜியா அவதாரம் எடுப்பீங்களா? எதுக்கான கரு உங்களுக்கு முதலில் வரும்?
இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்வதற்கு முன்னால் உங்களுடைய அறிமுகத்திலிருந்து உங்களுக்கு நான் சில சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களை நீங்கள் அறிமுகம் செய்து கொள்ளும் போது நான் ஒரு சிறு கவிஞன் என்று சொன்னீர்கள். எப்படி இசையில் சிறு இசை பெரிய இசை கிடையாதோ, இசை மட்டுமே உண்டோ, அதே போல கவிஞரில் சிறு கவிஞர் பெரிய கவிஞர் கிடையாது, கவிஞர் மட்டுமே உண்டு. நீங்கள் உங்களுடைய கேள்வியின்படி போனால் நான் வண்ணதாசனாக அறியப்படுகிறேனா அல்லது கல்யாண்ஜியாக அறியப்பட விரும்புகிறேனா என்று கேட்டால், நான் முதன் முதலிலே ஒரு சிறுகதையாளனாக என்னை அடையாளம் காட்டிக் கொண்டதால் அல்லது தொடர்ந்து இன்று வரை நான் ஒரு சிறுகதையாளனாக இயங்கிக் கொண்டிருப்பதால் நான் வண்ணதாசனாகவே நான் மிகுதியும் அறியப்படுகிறேன், அறியப்பட விரும்புகிறேன் என்று கூட சொல்லலாம்.
ஒரு சிறு இசையிலிருந்து நிரப்புதல் அப்படிங்கிற கதை வந்து எனக்கு ரொம்ப பாதிச்ச கதை. அதுல இருந்து ரெண்டு பேருக்குரிய இடத்த நிரப்புறதுல என்ன இருக்கு? ஒருத்தர் ரெண்டு பேரோட, 5 பேரோட, 10 பேரோட இடத்த நிரப்புறதுலதான் விசேஷம் இருக்கு அப்படின்னு அதுல சுந்தரி சொல்றாங்க. ஒரு சிறு இசை வண்ணதாசன் அவர்களுக்கு அப்படி சில வெற்றிடங்களை நிரப்பி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் இந்த அரங்கிலே அந்த இலக்கிய தர்பாரில் இருப்பது கூட அப்படி ஒரு நிரம்பிய நேரமாகத்தான் நான் நினைக்கிறேன். எழுதுகிறவன் என்ன செய்கிறான்? அவன் ஏற்கனவே நிரம்பி இருக்கிறான் அல்லது ஏற்கனவே காலியாக இருப்பதை அவன் நிரப்ப முயல்கிறான். அப்படித்தான் நிரம்புகிற போது அல்லது நிரம்பி வழிகிற போது எதிரே இருக்கிறவர் காலியாக இருந்தால் அவர்களையும் சேர்த்து நிரப்ப விரும்புகிறான். எழுதுகிறவனுடைய பணி தான் நிறைவாக இருப்பதும் எனக்கு எதிரே இருப்பவர்கள் காலியாக இருப்பின் அவர்கள் நிரப்புவதுமே ஆகும்.
ஐயா வணக்கம். நான் கார்த்திக் புகழேந்தி. திருநெல்வேலியில நீங்க வாழ்ந்த தெருவில் வளர்ந்தவன். உங்களுடைய எழுத்துக்களை படிச்சிருக்கேன். ஒட்டுமொத்தமா உங்களை நான் பார்க்கும்போது அன்பின் வடிவமாக தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய இலக்கு அன்பாக இருக்கும்போது இன்றைய தலைமுறையில் அந்த அன்பு எப்படி இருக்கிறதா நீங்க கருதுறீங்க?
அன்பு எப்போதுமே கேள்வி கேட்கப்பட வேண்டிய ஒரு உணர்வு என்று நான் நினைக்கவில்லை. அது எப்போதுமே நம்முடன் இருக்கிறது. நீங்கள் அன்பாக இருந்தால் நான் திருப்பி அன்பாக இருக்க போகிறேன் என்ற சமன்பாடு அல்ல. எல்லோருமே அடிப்படையில் அன்பானவர்களாக தான் இருக்கிறோம். சில சமயம் நமக்கு அன்பை பரிமாற தருகிறது. உங்கள் தட்டிலே நான் சிறிய ஒரு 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 எளிய விருந்தை போல நான் அதை பரிமாற முடிகிறது. சில சமயங்களில் முடிவதில்லை. ஆனால் அன்பு என்பது எப்போதுமே அன்பின் வழியது உயிர்நிலையாகத்தான் தொடர்ந்து இருக்கிறது. நான் என்னுடைய ஒரு முன்னுரையிலே சொன்னதை போல உலகம் பட்டாம்பூச்சிமயமாக மட்டும் இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. உலகத்தில் பட்டாம்பூச்சிகளும் இருக்கின்றன என்ற அளவிலே நான் சொல்கின்றேன். அந்த அளவிலே அன்புமயமாக மட்டுமே உலகம் இருக்கிறது என்று சொல்லவில்லை. ஆனால் அன்போடுதான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நான் சொல்கிறேன். அது நீங்கள் சொல்லியது போல என்னுடைய திருநெல்வேலி சுடலைமாடன் கோவில் தெரு மட்டுமல்ல, நான் இங்கே புழங்கிக் கொண்டிருக்கிற அல்லது தற்போது நான் இருக்கிற சிதம்பரம் நகர் பகுதியிலும் அதே அன்புடன் அதே கனிவுடன் எதிர்படுகிற மனிதர்களை நான் இன்னும் எதிர்பட்டுக் கொண்டேதான் இருக்கிறேன். உலகம் அன்புமயமாகத்தான் இருக்கிறது.
ரொம்ப நன்றி.
வணக்கம். நான் லதா அருணாச்சலம், வாசகி, கவிதைகள் கட்டுரைகள் எழுதிட்டு இருக்கேன். ஒரு சிறு இசையிலிருந்து நகர்ந்து உயரப்பிறத்தல்ல வர்ற ஒரு கதையை பற்றி நான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். உயரப்பிறத்தல், அதுல வந்து அன்பும் அன்பு சார்ந்ததும் அன்பை தவிர வேற எதுவும் அதிலும் இல்லை. அதில் ஆண் பெண் அவங்களுக்கு இடையே இருக்கிற ஒரு அழகான நட்பை ரொம்ப மிகுந்த அழகியலோடு அதுல வெளிப்படுத்தியிருப்பீங்க. அதுல வர்ற அந்த தினகரிக்கு கடைசியில அவ உணர்றா, தன் நண்பனுக்கும் தனக்கும் உரிய உறவை தன் கணவனுக்கும் வெளிப்படுத்துவதிலே உயர பறத்தல் அப்படின்னு அவ சொல்லி அதில் முடிக்கிறார். இந்த கதை எழுதிய காலகட்டம் 1997. இன்னைக்கு 20 வருடங்களுக்கு முந்தைய கதை. 20 வருடங்களுக்கு முந்தையே நீங்க அது ஒரு பாய்ச்சலாக நான் அதை உணர்கிறேன், அந்த ஆண் பெண் உரிய நட்பு. ஆனால் 20 வருடங்களுக்கு அப்புறம் கூட ஒரு பெண் மனைவியாக இருப்பவள் தன்னுடைய ஆண் நண்பனை கல்லூரியிலோ பள்ளியிலோ இந்த ஆண் நண்பனை கணவனுக்கு அறிமுகப்படுத்தும் நிலை இருக்கிறது என்று நேர்மறை சிந்தனையோடு இருக்கிறோமா இல்லையா என்று எப்படி உணர்கிறீர்கள்?
இந்த கதை எழுதப்பட்டது 1997 என்று சொல்கிறீர்கள். அந்த கதையை நான் என்னுடைய மகள் சார்ந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்வின் பின்னால் எழுதினேன் என்று நினைக்கின்றேன். உயர பறக்க நினைக்கிற பெண்கள் 1997 மட்டுமல்ல, நான் முதல் கதை எழுதிய 1962 இருந்தே அவர்கள் உயர பறக்கத்தான் முனைந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது உயர பறந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 1962 பறந்ததை விட அவர்கள் 1097 அதிக உயரத்தில் பறந்தார்கள். 1097 பறந்த உயரத்தை விட இந்த 2014 அதிக உயரத்தோடு பறந்து கொண்டிருப்பதாகவே நான் நினைக்கின்றேன். ஆனால் அவர்களோடு பறப்பதற்கு நீங்கள் சொல்கிற ஆண் அல்லது பெண் என்று பாகுபாடற்று பறப்பதற்கான ஒரு வழி சமீபத்துக் கொண்டிருக்கிறதே தவிர இன்னும் அது அடைந்துவிட கூடிய ஒரு உயரத்தில் இன்னும் நெருங்கவில்லை என்றே நான் நினைக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக நாம் ஆணாகவும் பெண்ணாகவும் அல்லது பாவேதம் மற்றும் உயர பறக்கிற ஒரு வானம் நமக்கு வெகு சீக்கிரத்திலே நெருங்கும் என்றே நான் நினைக்கிறேன்.
மிக்க நன்றி.
வணக்கம் ஐயா, என் பேர் அபிநயா. புதுமுக எழுத்தாளர்கள், அதாவது கவிதைகளோ சிறுகதைகளோ எழுதணும்னு ஆசைப்படுற புதுமுக எழுத்தாளர்களுக்கு நீங்க என்ன ஆலோசனையோ வழிமுறையோ சொல்லணும்னு விரும்புறீங்க?
எல்லோரும் ஒரு